உடற்பயிற்சி. எத்தனை பேர் நம்ம உடற்பயிற்சி செய்யறோம்? கிடையாது. கேட்டா காலையிலிருந்து நைட்டு வரையும் நடந்துகிட்டு தான் இருக்கேன், இன்னும் நீங்க எக்ஸ்ட்ரா நடக்க சொல்றீங்களேன்றாங்க. காலையிலிருந்து இரவு வரையும் நீ நடக்கிறது உன்னுடைய பணிக்காகவும் உன்னுடைய சம்பளத்துக்காகவும் நடக்கிறீங்க. உங்கள் ஆரோக்கியத்திற்காக நீங்க நடக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. ஸோ உங்களுக்காக எப்போது மெனக்கெட போகிறீர்கள்? ஸோ உடற்பயிற்சி அவசியம். அன்பர்களே, ஒரு சின்ன கதை. ஜப்பான்ல ஒரு பெரிய இதே மாதிரி ஒரு பெரிய நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் கூடியிருக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியில ஒரு லட்சம் பேர் கூடியிருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில நூறு ஆண்டு வாழ்வது எப்படி அப்படின்னு சொல்லி ஒரு மருத்துவ பேராசிரியர் உரை நிகழ்த்தத்துக்கு போறார். நூறு ஆண்டு வாழ்வது எப்படி? அவர் நிகழ்ச்சியை பேச துவங்குறதுக்கு முன்னாடி கேட்கிறார், நான் கேட்ட மாதிரி கேள்வி கேட்கிறார். இங்க இருக்கவங்கள நூறு ஆண்டு வாழ யார் யார் ஆசைப்படுறீங்களோ அவங்க மட்டும் கை தூக்குங்க, அப்பதான் நான் உரையை துவங்குவேன்னு கேட்கிறார். ஒரு லட்சம் பேர் கூடியிருக்கக்கூடிய அரங்கல்ல அதுல ஒரு அறுபது பேரை தவிர மீதி பேர் எல்லாருமே கை தூக்கிட்டாங்க. மீதி பேர் எல்லாருமே கை தூக்கிட்டாங்க. அப்ப என்ன அப்படின்னா அவருக்குள்ளார ஒரு தயக்கம், என்னடா ஒரு அறுபது பேர் மட்டும் கை தூக்கல, நமக்கே ஒரு யோசனை வரும் இல்லை, ஒரு அறுபது பேர் நூறு ஆண்டு வாழ கை தூக்கல அப்படின்னா ஓ அப்ப அவங்களுக்கு வாழ்றதுக்கு விருப்பம் இல்லையோ அப்படின்னு இவருக்குள்ள நினைச்சிட்டார். அவர் கேட்கிறாரு, ஏன் உங்களுக்கெல்லாம் நூறாண்டு வாழ்றதுக்கு விருப்பம் இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு முதியவரை எழுப்பி கேட்கிறாரு. அதற்கு அவர் ஒரு பதிலை கொடுத்தார். அந்த பதிலை கேட்டவுடனே அந்த மருத்துவ பேராசிரியர் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டார். என்ன, ஏங்க ஐயா நீங்க நூறாண்டு வாழறதுக்கு உங்களுக்கு ஆசை இல்லையான்னு கேட்கிறாரு. அதுக்கு அவர் சொல்றாரு, அந்த அறுபது பேர் கூட்டத்தில் இருந்த ஒருத்தர் சொல்றாரு, ஐயா நாங்க ஏற்கனவே நூறை கடந்து போய்கிட்டு இருக்கோம், நான் என் நூற்றி ஒன்று, என் பக்கத்தில் இருக்கிற நூற்றி ரெண்டு, பின்னாடி இருக்கவங்க நூற்றி பத்துன்ற மாதிரி ஆயுட்காலம் போயிட்டு இருக்கு. எங்ககிட்ட போய் நீங்கள் நூறாண்டு வாழ்றதுக்கு ஆசை இருக்கான்னு கேட்டு கை தூக்க சொன்னால் நாங்கள் எப்படிங்க கை தூக்க முடியும்னு கேட்குறாரு. அந்த மருத்துவ பேராசிரியர் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டார். உண்மையிலே இது நடந்த சம்பவம். அன்பர்களே, உலகத்திலே அதிகமான ஆயுட்காலத்தை கொண்ட மக்களாக இருப்பவர்கள் ஜப்பான் மக்கள். முக்கியமா ஜப்பானு கீழே இருக்கக்கூடிய ஒரு குட்டி தீவு, ஒக்கினோவான்னு சொல்லக்கூடிய ஒரு குட்டி தீவு, நீங்க கூகுள் பண்ணி பார்க்கலாம். உலகத்திலே அதிகப்படியான ஆயுட்காலம். அங்க இருக்கக்கூடிய ஆண்கள் சராசரியாக எண்பத்தி ஐந்து ஆண்டுகளும் பெண்கள் சராசரியாக தொண்ணூறு ஆண்டுகளும் வாழக்கூடியவர்கள் ஒக்கினோவா மக்கள். நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். உலகத்திலே மிக பெரிய மருத்துவமனைகளை கொண்ட நாடு அமெரிக்கா. உங்களுக்கு தெரியும். Top ten hospitals in the world அப்படின்னு நீங்க சர்ச் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் வரக்கூடியது மேயோ கிளினிக்னு சொல்லக்கூடிய ஒரு மருத்துவமனை, ரெண்டாவது கிளீவ்லேண்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு மருத்துவமனை. எல்லாமே எங்க இருக்கு? அமெரிக்கா சார்ந்து, யூகே சார்ந்து இருக்கு. ஆனால் அவர்களால் கூட எட்ட முடியாத ஒரு ஆயுட்காலத்தை இங்க ஒக்கினோவா மக்கள் எட்டி விட்டார்கள்.
அப்ப ஹாஸ்பிட்டல்ஸை சார்ந்து ஆயுட்காலம் கிடையாது. அப்ப எதை சார்ந்த ஆயுட்காலம் இருக்கு என்று சொன்னால் அந்த ஒக்கினோவா மக்கள் பதில் சொல்கிறார்கள், நாங்கள் சந்தோஷமாக வாழ்கிறோம், ஆரோக்கியமாக வாழ்கிறோம், அதற்கு காரணம் எங்கள் உணவு முறையும் கலாச்சாரமும் என்று சொல்கிறார்கள். அந்த ஒக்கினோவா மக்கள்கிட்ட ஒரு பேட்டி எடுத்தார். நீங்க நூறாண்டு வாழ்றீங்க, எப்படி நீங்க வாழ்றீங்க, என்னென்னலாம் பயன் கடைபிடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அந்த ஒக்கினோவா மக்கள் சொல்றாங்க, நாங்கள் காலையில் எழுந்தவுடனே எங்கள் வீட்டில் கம்பல்சரி ஒரு மா தோட்டம் வச்சிருப்போம். அந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு நாங்கள் தண்ணீர் ஊற்றி அழகு பார்ப்போம், அதில் எங்களுக்கு மிகப்பெரிய மன மகிழ்ச்சி கிடைக்கிறது என்று சொன்னார்கள். எத்தனை பேர் நம்ம தோட்டத்தை வச்சிருக்கோம்? செடி இருந்தால் கூட தண்ணி ஊற்ற நேரம் இல்லை அப்படின்னு சொல்லி பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அவர்கள் சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அவர்கள் உணவு முறை அதை விட ரொம்ப ரொம்ப சிறப்பானது. நீங்க என்னதாங்க உணவு சாப்பிடுவீங்க அப்படின்னு அந்த நூறாண்டு வாழக்கூடியவர்கள்ட்ட கேட்டால் அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, நாங்கள் தினசரி ஐந்து கிண்ணங்கள்ல காய்கறிகளையும் பழங்களையும் எடுத்துக்கொள்வோம் என்று ஒக்கினோவா மக்கள் சொல்றார்கள். ஐந்து கிண்ணம். நண்பர்களே, ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். நம்ம ஊர்லயும் எல்லாரும் அஞ்சு அடுக்கு கிண்ணத்தை பார்த்துருப்போம் இல்லையா? அஞ்சு அடுக்கு கிண்ணம் சாப்பாட்டு கேரியர்னு சொல்லுவோம். அந்த சாப்பாட்டு கேரியர்ல என்ன போடுவோம்? எனக்கு தெரிஞ்சு நான் சிறு வயதாக இருக்கும்போது அதில் ஒரு கிண்ணத்துல தான் சாதம் இருக்கும், இன்னும் இரண்டு கிண்ணத்துல காய்கறிகள் இருக்கும், ஒரு கிண்ணத்துல ஒரு சாம்பாரோ ஒரு தயிரோ இருக்கும். ஆனால் இன்னைக்கு நிலைமை அந்த ஐந்து கிண்ணத்துல மூன்று கிண்ணத்துல குறையாம சாதத்தை தான் வச்சிருக்காங்க. மூன்று கிண்ணத்துல சோறை போட்டுட்டு மீதி ஒரு கிண்ணத்துல ஒரு சாம்பாரோ ரசமோ வச்சுட்டு மீதி ஒரு கிண்ணத்துல ஒரு கொசுறு மாதிரி ஒரு பொரியல். ஆனால் அவர்கள் பாருங்க, ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஐந்து கிண்ணங்களில் காய்கறிகளையும் பழங்களையும் எடுத்துக்கொள்வோம், தினசரி ஏழு வகையான காய்கறிகளையும் பழங்களையும் எடுத்துக்கொள்வதா அவங்க சொல்றாங்க. அதுதான் அவர்களுடைய ஆயுட்காலத்தின் யுக்தி. நம்ம வீட்டில் நம்ம என்ன பண்ணுவோம்? பொதுவாகவே நம்ம ஊரில் நடக்கிறதா, ஒரே ஒரு கால் கிலோ அவரைக்காயை வாங்குவோம் இல்லையா? அந்த அவரைக்காயை பொரியல் பண்ணி ஒரு அஞ்சு பேர் வீட்டில் இருக்கக்கூடிய வீட்டில் ஒரு கால் கிலோ வாங்கி பொரியல் பண்ணிட்டு ஆளுக்கு ஒரு டீஸ்பூன் வச்சிருவோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு. எது சர்க்கரையை கூட நம்ம கூட போட்டுக்குவோம், ஆனால் காய்கறியை கூடவே போட மாட்டோம். ஒரு டீஸ்பூன் அளவு போட்டுட்டு அந்த மீதி இருக்க அந்த அவரைக்காய் ஒரு படாத பாடும் படுங்க, நம்மக்கிட்ட மாற்றி மாற்றி தள்ளி விடுவாங்க. ஏங்க நீங்கள் வச்சுக்கோங்க, ஏம்மா நான் தான் சாப்பிட்டேனே, ஏம்மா நீ வச்சுக்கோம்மா, ஏங்க நான் தான் இவ்வளோ வச்சுக்கிட்டேனே, நீங்க வச்சு சாப்பிட வேண்டியதானே. அன்பர்களே, அந்த காய்கறிகள் இருக்கக்கூடிய சத்துக்கள் பற்றி இன்னமும் நம் மக்களிடம் விழிப்புணர்வு குறைவுதான். அது காய்கறிகளும் பழங்களும் நம்ம கிட்ட ஒரு படாத பாடுபடும் பாருங்க. அதையெல்லாம் மாற்றணும். அந்த நிலைமை மாற்றினாதான் நம்ம நூறு ஆண்டு வாழ முடியும். நலமோடு வாழணும்னா இது எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணணும்.
அந்த ஒக்கினோவா மக்கள் சொல்றார்கள், நான் எங்களுடைய உணவுல நாங்கள் கொஞ்சம் தான் அரிசியை சேர்த்துக்குவோம், நிறைய பழங்கள், காய்கறிகள், இறைச்சியில் நாங்கள் கொஞ்சமாக மீனை மட்டும்தான் சேர்த்துக்குவோம், வேற எதையும் சேர்த்துக்க மாட்டோம் அப்படிங்கிறத சொல்றாங்க. இது அறிவியல் பூர்வமான ஆய்வுகளும் இதை நிரூபணம் பண்ணுது. அறிவியல் பூர்வமான ஆய்வுகள் இதை நிரூபணம் பண்ணுது.
உள்ள மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம எம்என் ஜுவல் பார்க் அந்த பேரை கேட்டோன்னா எல்லாருக்கும் நாம் வருது சிம்பா கலெக்ஷன் தான். எஸ், அஃப்கோர்ஸுங்க, இந்த சிங்கத்துக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க போனாம அந்த மாதிரி இப்போ நீங்கள் பார்க்க போகிற ப்ராடக்ட் ஒரு பியூட்டிஃபுல்லான ரிங்குங்க. ஆல்ரெடி உங்களுக்கு மாண்டேஜ் காமிச்சிருக்கேன். ஆனால் எதுக்காக இது ஸ்பெசிஃபிக்காக காமிக்கிறேன்னா ஒரு ரீசன் இருக்குது, பாருங்க வீடியோ. நாங்கள் வச்சிருக்க சிம்பா கலெக்ஷன், லயன் கலெக்ஷன்லேயே ஒரு முக்கியமான கலெக்ஷன் இந்த ரிங் கலெக்ஷன். கம்ப்ளீட்டாக இந்த லயன் ஃபேஸை பாருங்கள், அவ்வளோ யதார்த்தமாக இருக்கும். லயனே பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குற மாதிரி இந்த ரிங்கு தான். இந்த ஃபேஸ் அவ்வளோ அழகாக கொண்டு வந்திருக்கோம். இதில் என்ன ஸ்பெஷல்னா, இந்த வாய்க்குள்ள ஒரு கல் வச்சிருக்கோம். இந்த சிங்கத்து வாய்க்குள்ள ஒரு கல் இருக்கும். இந்த கல் வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸ் கொடுக்குறோம். ஒயிட் இருக்குது, அது மாதிரி ரெட்ல இருக்குது, அது மாதிரி க்ரீன் இருக்குது. அது மாதிரி என்ன நீங்கள் வைக்க சொல்கிறீங்க வைக்க முடியுங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ப்ராடக்ட் வேணும்னா கஸ்டமைஸ் பண்ணணும்னா நம்ம எம்என் ஜுவல் பார்க் தேடி வாங்க. டெஃபினட்டாக will get back with all the product.
V V N K M, V V N K M, V V N K M, be the first. V V N K M, choose the best. V V N K M, learn with trust. V V N K M, be the first, choose the best, learn with trust. V V N K M, V V N K M, V V N K M family, rise and shine. V V N K M, learn with fun. V V N K M, smart and unique. V V N K M.
Rise and shine, learn with fun, smart and unique. V V N K M, V V N K M, V V N K M family.
V V N K M Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.